நம்முடைய பற்களை எளிமையான முறையில் நம்ம பராமரிச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா, பற்பசைகள் யூஸ் பண்ணக்கூடாது. ஏன் பற்பசைகள் யூஸ் பண்ணக்கூடாதுன்னா, அதில் ஃப்ளூரைடு அப்படிங்கிற ஒரு கெமிக்கல் இருக்குது. அது என்ன பண்ணும் அப்படின்னா, உங்களுடைய பற்களை வந்து வலுவிழக்க செஞ்சிடும். மேலும் பல பக்க விளைவுகள் இருக்குது. அதுவும் இல்லாத என்ன ஒரு கெமிக்கலாகவும் இருக்குது. பல்பொடி யூஸ் பண்ணலாமான்னு கேட்டோம்னா, பற்பசைக்கு பல்பொடி பரவாயில்ல தான், இருந்தாலும் பல்பொடியும் தவிர்த்திருக்கிறது நல்லது. ஏன் அப்படின்னா, சில பேருக்கு பல் சிரமம் உள்ளவங்களுக்கு பல்லில் போய் என்ன பண்ணணும், பல்பொடிகள் போய் உள்ளே போய் சிக்கிக்கும், கொஞ்சம் சிரமங்களை ஏற்படுத்தும். அதனால் பல்பொடியும் தவிர்த்துக்கிறது நல்லது தான். ப்ரெஷ் யூஸ் பண்ணலாம்னா கண்டிப்பாக ப்ரெஷ் யூஸ் பண்ணக்கூடாது. ஏன் அப்படின்னா, ப்ரெஷ் யூஸ் பண்ணதும் உங்கள் பல்லில் என்ன ஆகும் அப்படின்னா, ரொம்ப பற்கள் அப்படிங்கிற நம்ம கெட்டியான பகுதின்னு நினைக்கிறோம். ஆனால் நீங்கள் இந்த மாதிரி ப்ரெஷ் மாதிரி யூஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னா, அந்த சின்ன ஸ்பெக்ஸ் ஸ்பெக்ஸ் மாதிரி சின்ன சின்ன புள்ளிகளாக அந்த பற்களில் விழுந்துடும். அப்போ என்ன ஆகும்னா, அதுவும் பாதிக்க செய்யும். அப்படி நீங்கள் ப்ரெஷ் யூஸ் பண்ண அப்படின்னா சுடுதண்ணியில் வச்சு அதை சுத்தமாக வச்சு ப்ரெஷ்ஷை ரொம்ப சாஃப்ட்னஸ் பண்ணி யூஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும். இருந்தாலும் என்ன அப்படின்னா, முடிஞ்ச அளவு தவிர்த்துக்கிறது நல்லது. இப்போ பற்பசை கூடாது, பல்பொடி கூடாது, ப்ரெஷ் தேவையில்லை. அதுக்கப்புறம் பல்லில் ஏதாவது சிக்கிருச்சு அப்படின்னா நம்ம டூத் பிக் வச்சு குத்தக்கூடாது. ஏன் குத்தக்கூடாது அப்படின்னா, குத்தும் பொழுது என்ன ஆகும்னா அந்த கேப் வந்து பெரிய கேப் ஆயிரும். ரெண்டாவது என்ன அப்படின்னா வந்துட்டு பற்களில் போய் அது போய் நல்லா போய் சிக்கிரும். சிக்கும்போது என்ன ஆகும்னா, நீங்கள் ஒரு அரை மணி நேரம், ஒரு மணி நேரம், அரை நாள் வெயிட் பண்ணிங்கன்னா அது ரொம்ப ஊறிடும். ஊறுனதுக்கு ஒன்று நீங்கள் வாய் கொப்பளிச்சிங்கனாவோ அந்த இடத்துல லைட்டாக தொட்டு லைட்டாக டச் பண்ணிங்கன்னா வந்துடும். அப்போ என்ன அப்படின்னா, நீங்கள் வந்துட்டு டூத் பிக் யூஸ் பண்ணிங்கன்னா என்ன ஆகும்னா, அந்த உங்களுடைய பல்லீர்களும் பாதிக்கப்படும், பற்களும் பாதிக்கப்படும். ப்ரெஷ்ஷே யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கும்போது பற்குச்சிகள் அப்படிங்கும்போது அதுவும் சில பாதிப்புகள் ஏற்படுத்தும். அதே மாதிரி சாப்பிட்ட உடனே என்ன சில பேர் வாய் கொப்பளிப்பாங்க. அது கொப்பளிக்கலாமா அப்படின்னா நல்லது அப்படிங்கிறாங்க. ஆனால் பொதுவாக நம்ம யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா, நம்ம பற்களில் சில உணவுகள் தங்கியிருக்கும். தங்கியிருக்கும் பொழுது அந்த உணவுகள் ஒன்றும் ஜீரணிக்கப்படலை. ஏன்னா அந்த உணவுப் பொருள் நம்முடைய பற்களை சிக்கிருச்சு. வயிற்றுக்குள்ளே போனால் தான் ஜீரணம் நடைபெறும். பற் உள்ளே போய் சிக்கின பொருளை வந்து நம்ம சலைவா வந்து கலசு எச்சில் வந்து கலந்துருக்காது. இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் சாப்பிட்டதும் வாய் கொப்பளிக்காமல் ஒரு கால் மணி நேரமோ அரை மணி நேரம் கழிச்சு வாய் கொப்பளிக்கணும். ஏன் அப்படின்னா, இந்த பற்களில் சிக்கிற அந்த உணவுகள் இன்னும் பல இதில் உள்ளே போய் இருந்திருக்கும், அந்த உணவுகளை ஜீரணிக்கப்படணும். அப்போ நீங்கள் பண்ணினா என்ன ஆகும்னா, அதெல்லாம் ஜீரணிக்கப்பட்டு அந்த அதனால் ஏற்பட கழிவுகள்லாம் டைல்யூட் ஆகி உங்களுக்கு வந்து ஒரு நல்ல நல்ல நிலை ஏற்படும். அதனால் வாய் கொப்பளிக்கக்கூடாது. சரிங்க, இவ்வளோலாம் பண்ணக்கூடாது, வாயில் துர்நாற்றம் வராதா அப்படின்னா கண்டிப்பாக வராது. ஏன் அப்படின்னா வந்துட்டு நம்ம துர்நாற்றத்துக்கு காரணம் என்னென்னா இரைப்பை தான். எப்போ நம்ம சாப்பிடக்கூடிய உணவுப் பொருள் வந்துட்டு நல்ல முறையில் ஜீரணமாகாமல் இரைப்பைக்குள்ளே போகுதோ அந்த உணவுலேருந்து தான் என்ன ஆகும்னா வாய் துர்நாற்றம் ஏற்படும். சரிங்களா? இப்போ வாய் துர்நாற்றம் அப்படிங்கிறது பற்கள்லையோ பல்லீர்கள்லையோ வாயிலோ இல்லை, வயிற்றுல இருந்தால் துர்நாற்றம் ஏற்படுது. அப்போ நம்ம பற்களை சுத்தம் பண்ண வேண்டியது கிடையாது, வயிறை தான் சுத்தம் பண்ணணும். அப்போ இதுக்கு என்ன தான் வழி அப்படின்னு சொன்னால், நம்ம ப்ரெஷ் யூஸ் பண்ணாமல் நம்ம கைகள் ஆள்காட்டி விரல் இருக்குது பார்த்தீங்களா, ஆள்காட்டி விரலை எடுத்து நீங்கள் என்ன பண்ண அப்படின்னா பற்களை தேய்க்காமல் பல் ஈறுகளை நல்லா தேய்க்கணும். ஏன் பல் ஈறுகளை தேய்க்கணும் அப்படின்னு சொன்னால், பல் ஈறுகள் இருந்தால் பற்கள் விளைவிக்கப்படுது. அதனால் என்ன பண்ண அப்படின்னு சொன்னால், நீங்கள் வந்துட்டு பற்களை வந்துட்டு நல்லா தேய்க்கிறத விட்டுட்டு பல்லீரல் நல்லா தேய்ங்க. அது சேர்க்கிற கேப்பில் உங்களுக்கு பற்கள்லையும் அந்த விரல்கள் படும். நல்லா அந்த முன்னாடி பின்னாடி சைடில் கேப்பில் நல்லா ஆள் காட்டி வச்சு நல்லா தேய்ங்க. தேய் நல்லா தேய்க்கும் போது என்ன, லைட்டாக வாய் கொப்பளிச்சுக்கோங்க. வாய் கொப்பளிச்சு நல்லா ப்ரஷ் பண்ணுற மாதிரி ஆள் காட்டி விரல் வச்சு நல்லா தேய்ங்க. கழிவெல்லாம் வெளியே வரும். காலைல எந்திரிக்கிறீங்க, ஒரு தடவை ப்ரஷ் பண்ணுங்கள். காலை உணவு சாப்பிட போகிறீங்க, வாய் கொப்பளிச்சு நல்லா ப்ரஷ், அதே மாதிரி கைகளாக ப்ரஷ் பண்ணிக்கங்க. மதியானம் ப்ரஷ் பண்ணிக்கங்க. மாலை உங்களுக்கு ஏதாவது வாய் நமைச்சல் இருக்கோ அப்போ ஒரு தடவை ப்ரஷ் பண்ணிக்கங்க கைகளாலேயே. அதே மாதிரி நைட்டு தூங்கும் போது கைகளால் ப்ரஷ் பண்ணிக்கங்க. இப்படி பண்ணுறனால என்ன ஆகும் அப்படின்னா உங்களுடைய பல்லீர்கள் நல்லா பலமாக்கப்படும். எப்போ பல்லீரல் பலமாக்கப்படுதோ பல்லும் நல்ல சிறப்பான முறையில் உங்களுக்கு ஆரோக்கியமான நிலை பெறும். வயிறு சுத்தமாக எப்படி வச்சுக்கிறது அப்படின்னா, ஒரு ஒரு உணவு சாப்பிட்டீங்க, அந்த உணவு ஜீரணமாக எப்படியும் ஒரு நிறைய நேரம் உங்களுக்கு தேவைப்படும். ஒரு நான்கு மணி நேரம், அஞ்சு மணி நேரம், ஆறு மணி நேரம். பொதுவாகவே இந்த பல் பிரச்சனைகள் வந்து ரொம்ப நேரம் தேவைப்படும். ஏன்னா அவங்களுக்கு வயிறு கெட்டு போனனால தான் பற்கள் கெட்டு போச்சு. இப்போ வயிறு அப்படிங்கிறத வந்து ஒரு மிஷினாக நம்ம எடுத்துக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு மிஷின் இருக்குது. ஒரு மிஷின் வந்து ரொம்ப ஒரு மிக்சி எடுத்துக்கோங்க. மிக்சி வந்து அரைக்கிறதுன்னு வச்சுக்கோங்க. அந்த மிக்சி என்ன அப்படின்னா ரொம்பவே மோட்டார் ரொம்ப ஹார்டாக இல்லாமல் ரொம்ப சாஃப்டாக இருக்குன்னு வச்சுங்களேன். அதுக்கு நீங்கள் ரொம்ப ஹெவி கொடுத்தா என்ன ஆகும்னா அதனால் அரைக்க முடியாது. ரொம்ப வேலை சுமை கொடுக்குற மாதிரி இருக்கும், அரைப்படாது. இப்போ என்னென்னா உங்களுடைய வயிறு உங்களுக்கு ரொம்ப எனர்ஜி கம்மியாக இருக்கனால நீங்கள் என்ன பண்ண அப்படின்னா ரொம்ப நீண்ட நேரம் அதுக்கு ஜீரணிக்கக்கூடிய சக்தி வந்துட்டு இருக்காது. அதனால் என்ன அப்படின்னா அது அளவான உணவு சொன்னால் அது ரொம்ப நேரம் ஜீரணம் பண்ணும். அதனால் வந்து நீங்கள் ஒரு நேரம் சாப்பிட்டீங்க, என்ன பண்ணலாம் அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப கேப், எவ்வளோ கேப் போட முடியுமோ அவ்வளோ கேப். என்ன கேப் அப்படின்னா ஒரு தடவை பசிச்சு சாப்பிட்றீங்க, அடுத்த வேளை சாப்பிட்றதுக்கு இன்னொரு கேப். முடிஞ்ச அளவுக்கு பல் தொந்தரவுகளுக்கு என்ன பண்ணலாம், ஒரு நாளைக்கு இரண்டு வேளை உணவு. அதாவது காலை ஒரு உணவு சாப்பிட்டீங்க, அடுத்த உணவு மாலை உணவு ஒரு பன்னெண்டு மணி நேரம் அது மாதிரி தள்ளி ஒரு காலை எட்டு மணிக்கு சாப்பிட்டீங்க, சாயங்காலம் ஒரு பத்து மணி நேரம் கழித்து ஒரு ஆறு மணிக்கோ அது மாதிரி நீங்கள் சாப்பிட்லாம். நல்ல ஒரு பயன் தர இதுல தான் இருக்கும். சில பேர் பற்களில் மஞ்சள் படியும். மஞ்சள் படிகிறதுக்கு காரணம் என்னென்னா நம்முடைய உணவுப் பொருள் சரியாக ஜீரணமாகலை அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா அந்த மஞ்சள் நிறம் பற்களில் படியும். சரிங்களா? அதாவது அக்குபஞ்சர் அடிப்படையில் இறை நம்முடைய இரைப்பை மண்ணீரல் அந்த நிலமூலகம்னு சொல்லுவாங்க. அதில் நிறம் பார்த்தோன்னா மஞ்சள். இந்த மூலகம் சீர்கெடும் போது மஞ்சள் நிறமாக வெளிப்படும். அப்போ மஞ்சள் நிறம் வெளிப்படும்னா நம்முடைய வயிறும் மண்ணீரலும் பாதிக்கப்பட்டுருச்சு அப்படின்னு சொன்னால் எப்படி பாதிக்கப்படும் அப்படின்னா நம்ம சாப்பிடக்கூடிய உணவு முழுமையான முறையில் ஜீரணிக்கப்படலை, சத்துமானங்கள் பிரிக்கப்படாம வயிற்றிலே தேங்கிதுன்னு சொன்னால் அந்த கழிவுப் பொருள் மஞ்சள் நிறம் பற்களில் படியுது. சரி, கருப்பாக படியுது, அதுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா கருப்பு நிறம் அப்படிங்கிறது நம்முடைய நீர் அப்படிங்கிறது நம்முடைய அக்குபஞ்சர் அடிப்படையில் சிறுநீரகம் சிறுநீர்ப்பை சம்மந்தப்பட்டது. எப்போ ஒருத்தருக்கு வந்து தண்ணீர் சரியாமல் ஜீரணிக்கப்படலையோ அந்த ஜீரணமாகாத நிலை என்ன ஆகும்னா அந்த நீர் மூலப்பொருள் உடம்புல அதிகமாக தேங்கும் பொழுது அதனுடைய வெளிப்பாடாக பற்களை என்னன்னு சொன்னால் கருப்பு நிறம் படியும். கருப்பு நிறம் படியுது அப்படின்னா அவங்களுடைய நீர் மூலப்பொருள் அதாவது தண்ணி ஜீரணிக்கப்படலை, அவருடைய சிறுநீரகம் சிறுநீர்ப்பையும் எனர்ஜி குறைவாக இருக்குது, அதன் காரணம் பற்களை கருப்பு நிறம் படியுது. பச்சை நிறம் படியுது அப்படின்னா கல்லீரல் நிறம் பச்சை நிறம், அதாவது மரம் மூலகம்னு சொல்லுவாங்க. கல்லீரலும் பித்தப்பையும் இது ரெண்டுடைய இது பச்சை. இது மரம் மூலகம் ஏன்னா மரம் வந்து பசுமையாக இருக்கும். இந்த பச்சை நிறம் எப்போ வரும் அப்படின்னா நம்ம சாப்பிடக்கூடிய உணவு அதே தான், எப்போ டைஜஷன் ஆகலையோ அந்த முழுமையான ஜீரணிக்கப்படலையோ ஜீரணிக்கப்படாத உணவு என்ன ஆகும்னா வயிற்றில் தங்கும் பொழுது பித்த நீர் அப்படிங்கிறது எங்கே சுரக்கப்படும் அப்படின்னா இறை அதாவது இரைப்பைகளை சுரக்கக்கூடாது, சிறுகுடல்களை தான் போகணும். ஆனால் இது சிறுகுடல்களில் போகாமல் ரொம்ப நேரம் உணவு வயிற்றுல தங்கிறதுனால அந்த உணவு புளிச்சு போகும்போது புளிப்புச்சுவை நோக்கி அந்த பித்த நீர் வந்துட்டு வயிற்றுல சுரக்கும் போது என்ன ஆகும்னா இந்த பச்சை நிறம் பற்கள் படியும். இப்போ பற்களில் நீங்கள் பச்சை நிறம் பண்ணி நல்லா தேய்ச்சி பண்ணாலுமே நீங்கள் அதை ஜீரணத்தை நீங்கள் முறைப்படுத்தப்பட வேண்டும், உணவை முறை. அப்போ என்னென்னா யாருக்கு அப்படி ஆகும் அப்படின்னா தொடர்ச்சியாக உணவு சாப்பிட்டே இருப்பாங்க. அதாவது ஒரு கேப் விட்டு சாப்பிடாம, பசிச்சு சாப்பிடாம, பசி இல்லாமல் சாப்பிட்றது, தாகம் இல்லாமல் தண்ணி குடிக்கிறது, இது மாதிரி பண்ணும்போது என்ன ஆகும்னா மஞ்சள் நிறம், கருப்பு பச்சை நிறம் ஏற்படுது. சில பேர் பல்ல ரத்தம் வரும் அப்படின்னா பல்ல ரத்தம் வரல, பல்லீறுகள் ரத்தம் வருது. ஏன் பல்லீறுகள் ரத்தம் வருது அப்படின்னு சொன்னால் இதே தான் நம்ம சாப்பிடக்கூடிய உணவுப் பொருள் சரியாக ஜீரணமாக்கப்படலை அப்படின்னு சொன்னால் அதில் கெட்ட சக்தி நம்முடைய இரைப்பையில் உருவாக்கப்படும், வயிறில் உருவாக்கப்படும். அதாவது நம்ம சாப்பிடக்கூடிய உணவை ரத்தமாக மாற்றக்கூடியது எது, எந்த பணியை செய்யக்கூடியது யாருன்னு கேட்டால் மண்ணீரல் தான் செய்யும். அப்போ வந்துட்டு என்ன ஆகும்னா அந்த ஜீரணிக்கப்படாத உணவு வயிற்றில் தங்கும்போது என்ன ஆகும்னா அந்த கழிவுகள் ரத்தமாக, அந்த வாயில கூட நல்ல ரத்தம் கூட கெட்ட ரத்தம், உடம்பு எது தள்ளாலுமே வெளியே தள்ளுறது எல்லாமே வெளி வெளியாக்குறது எல்லாமே கெட்ட கெட்டது தான். நல்லது எப்பவுமே உட இயற்கை ஒருபோதும் தவறு செய்யாது. கெட்ட ரத்தம், அதாவது சரி முறை முறைப்படுத்தப்படாத ரத்தம், கழிவு ரத்தம் என்ன பண்ணால் பல்லீர்கள் வழியாக வெளியே வருது. அது பல் சொத்தை என் என்ன பண்ணலாம் அப்படின்னா பல் சொத்தை காரணம் என்னென்னா நம்முடைய வயிறு பாதிக்கப்பட்டுருச்சு, அதனுடைய பாதிப்பு பல் சொத்தைகளை தெரியுது. பல் சொத்தை என்ன ஆகும் அப்படின்னா ஒரு பக்கம் ஒரு பக்கம் பரவும் அப்படிம்பாங்க. ஆனால் பரவும் அப்படிங்கிறது ஒரு பக்கம் சொன்னாலும் அந்த எப்போ நம்ம வயிறை வந்து சரி பண்ணுறோமோ அது ஒரு பக்கத்துல இருந்து ஒரு பக்கம் பரவாது. பல் சொத்தை எங்கேருந்து உருவாச்சு அப்படின்னா நம்ம இரைப்பையிலேருந்து உருவாச்சு. நம்ம எப்போ இரைப்பையை சுத்தம் பண்ணுறோமோ இப்போ என்ன ஆகும் அப்படின்னா பல் சொத்தைகள் அடுத்த பல்லுக்கு நகராது. நம்ம என்ன பண்ணலாம்னா பல் சொத்தை அப்படியே விட்டுடலாம். வயிறு சுத்தமாக வச்சிட்டோம்னா அடுத்த பல்லுக்கு அது பரவாது. அதோடைய நோக்கம் என்னவோ அந்த பல் சொத்தை என்ன ஆகும்னா அந்த கழிவுகளை ஃபுல்லாக உறிஞ்சி உறிஞ்சி என்ன அதுவே தானாக விழுந்துடும். பல்வலி வருது என்ன பண்ணலாம் அப்படின்னா பொதுவாகவே வலி அப்படிங்கிறது நமக்கு என்ன, நம்ம நோய் நினச்சிட்டோம். பல்வலி அப்படிங்கிறது நோய் கிடையாது. நம்முடைய கழிவுப் பொருள், அதாவது நம்ம உடம்புல ஒரு கழிவுப் பொருள் வந்துட்டு நீக்கம் பெறும் பொழுது அது சில மோசமான கழிவுகளாக இருக்கும்போது என்ன பண்ணும் அப்படின்னா வலிகள் மூலியமாக தான் வெளியே போகும். அப்போ என்னென்னா நம்ம நம்ம இரைப்பையில் மிக மோசமான ஒரு கழிவு இருக்குது. அந்த கழிவை சரி செய்யறதுக்காக பல் ஈறுகளில் பற்களில் வலி ஏற்படுது. அதை நம்ம பொறுத்துன்னு சொன்னால் அந்த கழிவு நீக்கம் பெற்றும். இப்போ நம்ம வலி இருக்கும்போது என்ன பண்ணுவோம் அப்படின்னா சாப்பிட மாட்டோம். இப்போ வலி இல்லைன்னா என்ன பண்ணுவோம், வழக்கம் போல் சாப்பிட ஆரம்பிச்சிடும் இயல்பா. அதுதான் உடம்பு என்ன பண்ணுதுன்னா அவங்க நம்மளை தடுத்து நிப்பாட்டி என்ன பண்ணால் வயிறு சுத்தம் பண்ணக்கூடிய வேலையை செய்யுது. அதனால நமக்கு பசி இருக்காது, சாப்பிடாமல் இருக்கணும். ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் பொறுமையாக இருந்தீங்கன்னு சொன்னால் அந்த வலி வந்துட்டு சரியாயிரும். அந்த நேரத்தில் பசி இருக்காது, தாகம் இருக்காது. அதை அனுசரித்து நம்ம அந்த தண்ணியும் குடிக்காமல் சாப்பிடாமல் இருந்துட்டோம்னு சொன்னால் பல்வலி நல்லாயிரும். பல் எடுக்கிறது என்ன அப்படின்னா பல் எடுக்க வேண்டிய தேவையில்லை. ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி வயிறு கெட்டு போச்சு, வயிறு சுத்தம் பண்ணுறது தான் நமக்கு பிரதானமே தவிர ஒரு கழிவு எங்கே உருவாகுது அப்படின்னா அந்த உருவாக்குற இடம் இடம் வந்து இரைப்பை தான். அதை சரி பண்ணிட்டோம்னாவே பல் எடுக்க வேண்டிய தேவை ஏற்படாது. அப்போ பல் எப்போ தான் எடுக்கிறது, அடுத்த பல்லுக்கு பரவாயில்லைன்னா கண்டிப்பாக நீங்கள் வயிறு சுத்தமாக வச்சிட்டிங்கன்னா பல் மீண்டும் சொத்தையாகாது. ஆன சொத்தை என்ன ஆகும் அப்படின்னா அதுவே இத்து போய் அதுவாக விழுந்து விடும். ஏன் அப்படின்னா உடம்பு எப்பயுமே கழிவை வெளி உடம்புல வச்சுக்காது, வெளியே தள்ளிடும். அப்போ என்னன்னா உடம்பே அந்த செயலை செஞ்சிடும்.
பொதுவாகவே இனிப்பு சாப்பிட வயிறு பாதிக்கப்படும் அப்படிம்பாங்க, அதாவது பற்கள் பாதிக்கப்படும் அப்படிம்பாங்க. அதே சமயம் வயிறும் பாதிக்கப்படும். நம்ம அதிகமான இனிப்பு சுவை சாப்பிட்டா என்னன்னா நெஞ்சு காடுற மாதிரி இருக்கும், வயிறு ஒரு மாதிரி உப்புசமாக இருக்கும். ஏன் அப்படின்னா அந்த இனிப்பு அப்படிங்கிறது அக்குபஞ்சர் அடிப்படையில், அதாவது நம்முடைய நிலமூலத்தின் சுவை, அதாவது நில அதாவது என்னென்னா இனிப்பு சுவைன்னு சொல்லுவாங்க. இப்போ இனிப்பு சுவை நம்ம அதிகமாக சாப்பிட்றோம் என்ன ஆகும்னா நம்முடைய வயிறும் மண்ணீரலும் பாதிக்கப்படும். எப்போ இந்த வயிறும் மண்ணீரலும் பாதிக்கப்படுதோ இப்போ என்ன அப்படின்னா ஒரு குழந்தை சாக்லேட் சாப்பிட்றதுனால பல் சொத்தை அப்படிங்கிறதோட எப்போ அந்த சாக்லேட்டுங்கிற சுவை வயிற்றுக்குள்ளே போதோ இரைப்பைக்குள்ளே போதோ என்ன ஆகும் அப்படின்னா அது பல் சொத்தையாக மாறுது. இப்போ என்ன அப்படின்னா நம்ம எந்த ஒரு சுவை சாப்பிட்டாலும் வாயிலேயே ஜீர்ணிக்கப்படும். எப்போ அந்த சுவை வந்து வாயிலே ஜீர்ணிக்கப்படலையோ என்ன ஆகும்னு சொன்னால் அந்த சுவை இனிப்பு சுவை வயிற்றுல போகும்போது நோய் ஏற்படும். இனிப்பு சுவை மட்டுமா அப்படின்னா காரச்சுவையாக இருந்தாலும் சரி, உப்பு சுவையாக இருந்தாலும் சரி, துவர்ப்பு சுவையாக இருந்தாலும் சரி, அதே போல் நம்முடைய புளிப்பு சுவையாக இருந்தாலும் சரி, எந்த சுவையாக இருந்தாலும் கசப்பாக இருந்தாலும் சரி, எந்த சுவை நம்முடைய இரைப்பைக்குள்ளே போகுதோ அந்த சுவை என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து நோயை ஏற்படுத்தும். அப்போ இனிப்பு சுவை சாப்பிட்றதுனால பல்லு கெட்டு போச்சுங்கிறது ஒரு வகை. அதே சமயம் இனிப்பு சுவை அப்படிங்கிற இது வயிற்றுக்குள்ளே போனனால இந்த பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. இப்போ நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா இனிப்பு அப்படிங்கிறது எவ்வளோ தேவையோ அவ்வளோ சாப்பிடணும். அளவுக்கு மீறும்போது மிகினும் குறையும் நோய் செய்யும். அப்போ ஏன்னா நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ இனிப்பு சுவை சாப்பிட்டு சாப்பிடும்போது அந்த சுவை வாயிலே முடிஞ்சிடணும். அப்போ உச்சக்கட்ட இனிப்பு சுவையாக இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு அந்த சுவை என்ன ஆகும்னா வயிற்றுக்குள்ளே போயிடுது. அப்போ சாக்லேட் வந்து உச்சக்கட்ட இனிப்பு சுவை, அதிகப்படியான ஒரு சுவை, மிகைப்படுத்தப்பட்ட சுவை அப்படிங்கும்போது என்ன ஆகும்னா நமக்கு இது மாதிரி பிரச்சனை ஏற்படும். அப்போ என்னன்னா முடி முடிஞ்ச அளவுக்கு இனிப்பு சாப்பிட்றோம் அப்படின்னா உடம்பு ஜீரணிக்கிற அளவுக்கு பொறுமையாக நம்மளை சகிச்சு சாப்பிடணும். அதாவது அளவுக்கு அதிகமாக அப்போ நம்ம சுவிச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா நம்ம இனிப்பு சுவை நமக்கு திருப்திகரமான ஆயிரும், அதிகமாக சாப்பிட மாட்டோம். அப்போ நமக்கு இந்த மாதிரி பல் பிரச்சனை இருக்கணும்னா ஏற்ற உணவுகளாக சாப்பிடணும். என்ன மாதிரி ஏற்ற உணவுகளாக சாப்பிடணும் அப்படின்னு சொன்னால் நம்ம பற்கள் எப்படி இருக்கோ நம்ம இரைப்பையும் அப்படி தான் இருக்கும். ஒரு பல்லு சொத்தையாக இருக்குது அப்படின்னா வயிறு சொத்தையாக இருக்குன்னு அர்த்தம். பல் எந்த அளவுக்கு டேமேஜாக இருக்கோ வயிறும் இரைப்பையும் டேமேஜாக இருக்குன்னு அர்த்தம். அந்த பற்களுக்கு என்ன உணவு சாப்பிட முடியுமோ அது அதற்கு அதற்கு தகுந்த உணவுகளை சாப்பிட்டு வந்தோம்னு சொன்னால் நம்முடைய இரைப்பை பாதுகாக்கப்படும், ஜீரணம் நல்லாயிருக்கும். அதே போல் என்ன அப்படின்னா நம்ம எகிரில் எகிறு பிரச்சனை அரிச்சமாக இருக்கும். ஏன் எகிறு அரிச்சிருக்கு அப்படின்னா அவருக்கு பிரச்சனை இங்கே எகிரில் கிடையாது, இதை பராமரிக்கக்கூடிய மண்ணீரலும் நம்முடைய இரைப்பையும் அதில் எனர்ஜி குறைவாக இருக்கனால இங்கே அதில் வெளிப்பாடு தருது. எப்போ தான் சரி பண்ணுறோமோ அதுவும் சரியாயிரும். சில பேர் பல் கூச்சம் இருக்கும். பல் கூச்சத்துக்கு காரணம் என்னன்னா அதே தான், அதாவது நம்முடைய இரைப்பை சுத்தமாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அந்த பல் கூச்சமும் சரியாயிரும். நம்ம என்ன பண்ணோம், கைகளால் ப்ரஷ் பண்ணும்போது என்னன்னா பல்லீரல் பலம் பெறும். எப்போ பல்லீரல் பலம் பெறுதோ அந்த பல் கூச்சத்துக்கு காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த பற்பசைகள் யூஸ் பண்ணும்போதோ பேஸ்ட் யூஸ் பண்ணும்போதோ ப்ரஷ் யூஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னா அந்த பற்கள் பாதிக்கப்படும் பொழுது அதனால் அந்த ஓட்டை விழும்போது அதன் மூலியமாக நம்ம கூச்சம் ஏற்படும். உணவுப் பொருள் போய் படும்போது அதனுடைய உரை மாதிரி இருக்கும், பல்லுக்கு மாதிரி உரை மாதிரி இருக்கும். அந்த உரை டேமேஜ் ஆகும்போது இந்த மாதிரி பல் கூச்சம் வரும். எப்போ நம்ம அந்த பல் ஈறு நல்லாகுதோ பல்லிலிருந்து விளையக்கூடிய பல் சிறப்பான முறையில் அமைஞ்சு என்ன ஆகும்னா அந்த இதெல்லாம் நல்லா கொஞ்ச நாள் ஆகும், மெதுவாக உங்களுக்கு படிப்படியாக சரியாகும். பல் வளர்ச்சி அப்படின்னு சொல்லி பல் விழுந்துருச்சு அப்படின்னா வந்துட்டு என்னென்னா வளராது அப்படிம்பாங்க. பொதுவாக என்ன அப்படின்னா பல் கண்டிப்பாக வளரும். நம்ம அப்படி பழக்க பல் வளராது அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டோம். கண்டிப்பாக உடம்புல எல்லா பொருளும் முடி வளருது, எல்லா எல்லா பொருளும் வளரும். இப்போ என்ன அப்படின்னா வளராது அப்படிங்கிறது இல்லை, இருந்தாலும் என்ன பண்ணலாம்னா போன பல் போனதான், உண்மையில் வளருமா அப்படிங்கிறது என்னென்னா அது இயற்கை தான் முடிவு பண்ணணும். நம்ம என்ன பண்ணலாம், அந்த பற்களுக்கு தகுந்த மாதிரி என்ன உணவு வேணுமோ அந்த உணவுப் பொருள் சாப்பிட்டு பற்களை பாதுகாத்துக்கணும். போனது போனது தான், பற்களை எடுத்துட்டோம், பற்களை எதாவது பண்ணிட்டோம், போனது போனது, இனி இருக்கக்கூடிய பற்களை வச்சு நம்ம பராமரிச்சுக்கணும். சில பற்கள் கோணையாக இருக்கும், அது பிறந்ததுலேருந்தே அப்படி இருக்கும். சில பேர் பற்கள் சாய்வாக வரும். என்ன எகர் நம்ம நாக்கால் வச்சு நம்ம எந்த நாள என்னென்னா நம்ம தூண்டுறதுனால அது வந்து வளைஞ்சிட்டுன்னு சொல்லுவாங்க. உண்மை என்ன அப்படின்னா பற்கள் அப்படிங்கிறது என்னென்னா நம்முடைய இரைப்பை மண்ணீரல் சம்மந்தப்பட்டதாக இருந்தாலும் அதே சமயம் அக்குபஞ்சர் அடிப்படையில் நம்முடைய பற்களையும் பராமரிப்பது, எலும்புகள், அதாவது பற்களை, தொண்டை, குரல் வழியெல்லாம் பராமரிக்கிறதுனா சிறுநீரகம், சிறுநீர்ப்பை, அதாவது நீர் மூலப்பொருள் தான். அப்போ அதில் எனர்ஜி குறைவானது என்னென்னா பற்கள் வந்துட்டு இந்த மாதிரி ஆகுதுன்னு நம்ம சொல்லலாம். அடிப்படை என்னென்னா நம்முடைய பல்லீர்கள்லாம் நம்ம எப்போ ஜீரணம் சரி பண்ணுறோமோ அது சரியாயிரும். சின்னதில் ஒரு ஜீரண குறைவு ஏற்பட்டுட்டே இருந்துச்சுன்னா இந்த மாதிரி பல் ஏற்படும். அது இருக்கிறது இருக்கிறதான். இனிமேல் என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம இந்த மாதிரி வாழ் இயற்கை வாழ்வு பின்பற்றுறது மூலிமா பல் கோணையாக இருந்தாலும் சரி, பல் எத்திட்டு வரதா இருந்தாலும் சரி, இது எல்லாத்தையும் நம்ம என்னென்னா வந்தது வந்தால் தான் இனிமேல் இந்த இதை வந்து நம்ம ஓவர் கம் பண்ணி சிறப்பான முறையில் போய்க்கலாம். இது மாதிரி ஒவ்வொருத்தரும் சொல்லக்கூடிய இந்த பதினாறு பாயிண்ட்ஸ் எல்லாரும் ஃபாலோ பண்ணி பாருங்கள், ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். நன்றி.